Hi students, welcome to Future Vision Study Centre. நாம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ பிஜிடிஆர்பி இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆகஸ்ட் மந்த்ல வரக்கூடிய பிஜிடிஆர்பி தேர்வுக்காக மேக்ஸ் மேஜர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல இருந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வீட்டில இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி சூப்பரா ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றோம். Batch number two. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து முழுக்க முழுக்க ஃபோக்கஸ்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கொண்டு வரோம். இதுல மேஜர் மட்டும் இல்லாம சைக்காலஜி, ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு எல்லாமே இதுல கவர் ஆகிற மாதிரி தான் இந்த டெஸ்ட் வந்து நாம கொடுக்க போறோம். ஸோ இந்த டெஸ்டோடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் செம்ம சூப்பரா உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம லாஸ்ட் பிஜிடிஆர்பியில நம்மளுடைய பயிற்சி மையத்துல படித்த மாணவர்கள் வந்து வெற்றி பெற்று இன்னைக்கு கவர்மெண்ட் மேக்ஸ் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நம்மளுடைய மாணவி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சரஸ்வதின்றவங்க ஸ்டேட் சிக்ஸ்த் ரேங்க் எடுத்திருக்காங்க. அருணான்ற ஸ்டூடெண்ட்ஸ் வெற்றி பெற்று இப்ப டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சிருந்தோம். இவங்களுடைய சக்சஸ் ஸ்டோரி நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். இவங்க கள்ளக்குறிச்சியில கவர்மெண்ட் டீச்சரா ஒர்க் பண்ணிருக்காங்க. இது இல்லாம ஒரு பெரிய இமாலய ரெக்கார்டு வந்து இப்போ யூஜி டெட் நியமன தேர்வு ஒன்று கண் நடந்தது இல்லையா, யூஜி டிஆர்பி தேர்வு. இந்த யூஜி டிஆர்பி தேர்வுல நம்மளுடைய பயிற்சி மையத்தில இருந்து நம்ம அகாடமியில முப்பத்தி ஒரு மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அவுட் ஆஃப் முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு போஸ்டிங், முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் இருந்துச்சு. அதுல முப்பத்தொரு மாணவர்கள் வெற்றி பெற்று ஸ்டேட் லெவல்ல தேர்ட் ரேங்க் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் சரண்யான்றவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேட் லெவல்ல சிக்ஸ்த் ரேங்க் நம்மளுடைய மாணவி கோமதின்றவங்க கொடுத்துருக்காங்க. இது போல டாப் மார்க்ஸ் எல்லாம் வந்து நம்மளுடைய பயிற்சி மையத்துல கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த முப்பத்தி ஒரு பேருடைய ரெக்கார்ட்ஸ் நாங்க கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டேட் தேர்ட் ரேங்க் கொடுத்த இந்த மாணவருடைய ரெக்கார்ட்ஸோட சேர்த்து யார் யாரெல்லாம் நம்முடைய அகாடமியிலிருந்து வெற்றியாளர்கள் அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். நீங்க இந்த ரெக்கார்ட்ஸை பார்க்கலாம். இதே போல இந்த டிஆர்பி எக்ஸாம்லையும் நம்ம ஒரு பெரிய ரெக்கார்ட்ஸ் வந்து கொடுக்க போறோம். அதுக்காக இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேட்ச்ல உங்களுக்கே தெரியும் நம்முடைய சிலபஸ் எல்லாம் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் என்னுடைய டெஸ்ட் பேட்ச் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் யூனிட்ஸ் வந்து அல்ஜிப்ரா, ரெண்டாவது யூனிட் வந்து ரியல் அனலைஸ், மூணாவது டாப்பாலஜி, நாலாவது காம்ப்ளெக்ஸ் அனலைஸ், அடுத்தது அஞ்சு ஃபங்க்ஷனல் அனலைஸ், ஆறு டிஜிட்டல் டிஃபரன்ஷியல் ஜாமெட்ரி, ஏழு டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், எட்டு கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், நியூமெரிக்கல் அனலைஸ், அடுத்தது வந்து ஆப்ரேஷன் ரிசர்ச், ப்ராபபிலிட்டி தியரின்னு சொல்லிட்டு பத்து யூனிட்டுமே இங்கே வந்து கவர் ஆகுது. இந்த டெஸ்ட் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த test full and full practice வந்து ஈஸி மெத்தட் மட்டும் இல்லாமல் மீடியம் லெவல், டஃப் லெவல்னு மூணு லெவலை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா டிஆர்பி எக்ஸாம்ஸ்ல அப்படிதான் இந்த நூற்றி பத்து மார்க்கிங் கேட்பாங்க.
ஈஸி லெவலும் இதில் இருக்கும், மீடியம் லெவலும் இருக்கும், டஃப் லெவலும் இருக்கும். அதே மாதிரி டென் யூனிட்ஸ் மேஜர் கவர் பண்ணுறோம். Psychology eight units, G K eight units, Tamil தகுதி தேர்வு. லாஸ்ட் இயர்ல வந்து நூற்றி ஐம்பது கேள்விக்கு நூற்றி இருபது கேள்வி கவர் பண்ணியிருந்தோம். இதே போல் இந்த வருஷமும் ஒரு சூப்பரான கவர் வந்து அதிகமான மார்க் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் ஃபுல்லாகவே நம்மளுடைய டெஸ்ட் ஃப்ரம் ஹோம், வீட்டில் இருந்தே தேர்வு எழுதும் முறை, அதில் தான் நம்ம இதில் வந்து கொடுத்துருக்கோம். இதில் டெஸ்ட் வீட்டில இருந்தே நீங்கள் எழுத முடியும், உங்களுடைய கம்ஃபர்டபுளான டைமுக்கு எழுத முடியும். ஒவ்வொரு டெஸ்ட் எழுதுறதுக்கும் ஒரு டைம் டேபிள் ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு ஆன்சர் கீ செக் பண்ணுறது கொடுத்துருவோம். தேர்வு முடிகிற வரைக்கும் இந்த டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட்டில் எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கேள்வி பதில் கவர் ஆகும். அதில் மேஜர் மட்டும் ஆறாயிரம் கேள்வி, ஜிகே தமிழ் தமிழ் தகுதி தேர்வு சைக்காலஜியில வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கேள்வி. அப்போ மேஜர்ல மட்டுமே ஆறாயிரம் கேள்வி பதில் வித் ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷன். இந்த டெஸ்டுடைய ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, மேக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்முக்குமே டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்க போறோம். ஸோ அதுதான் அதுல பெரிய ஹைலைட்டு. அப்படி இருக்கும் பொழுது உங்களால ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும். ஆறாயிரம் கேள்வி பதில ஃபிங்கர் டிப்ல எடுத்துட்டு போனீங்கன்னா எக்ஸாம்ல நீங்க பாஸ். அந்த மாதிரி இந்த ஷெடியூல் வந்து இருக்கும். இந்த டெஸ்ட் பிளான் நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சரை கையிலே கொடுத்து எழுத வைக்கிற மாதிரி. அதாவது நீங்க வீட்ல இருந்தே இந்த டெஸ்ட் எழுத முடியும். அப்ப இந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், அதுக்கான ஆன்சர் கீ, இதை நாங்க உங்களுக்கு போஸ்டல்ல அட்மிஷன் பண்ண ஃபர்ஸ்ட் டேவே அனுப்பிடுவோம். அப்போ ஒரே நாள்ல உங்களுக்கு எல்லா கேள்வி பதிலுமே கவர் ஆயிடும். அது வந்து போஸ்டல் மூலியமா வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டெஸ்ட்டையுமே நீங்க எழுதி பார்க்க போறீங்க. ஒவ்வொரு யூனிட்லயுமே டாபிக் வைஸா டெஸ்ட் எழுதிட்டு உங்களுடைய ஆன்சர் கீ செக் பண்ண போறீங்க. ஒரு கொஸ்டின்ஸ்க்கு ஒரு வேளை உங்களால ஆன்சர் வரல அப்படின்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வைங்க. அந்த ஆன்சர் கீ முடிச்சதுக்கு அப்புறம் சம் எக்ஸ்பிளனேஷன் நாங்க வந்து மொபைல் ஆப்ல கொடுக்க போறோம். அந்த அந்த மொபைல் ஆப்ல அந்த சம் எக்ஸ்பிளனேஷனை எடுத்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஸ்டெப் வரைக்கும் சம் சம் போட்டிருக்கீங்க, எந்த ஸ்டெப்ஸ்ல இருந்து அந்த ஆன்சர் வரல அப்படிங்கறது தெரிஞ்சு ஒரு அந்த சம்முக்கான முழு எக்ஸ்பிளனேஷன்ஸ் நாங்க கொடுக்கும்போது உங்களுக்கு அதுக்கான கீ டீட்டெயிலா ஸ்டெப் பை ஸ்டெப்பா தெரியும். ஸோ இது ஒரு சூப்பரான மெத்தட். மொபைல் ஆப்ல நீங்க வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். அதே போல சைக்காலஜி, ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டியும் மொபைல் ஆப்ல கொடுத்துருவோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் மொபைல் ஆப்ல கொடுத்துருவோம். அப்ப கொஸ்டின் பேப்பர் வித் மேக்ஸோடைய கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சர் உங்களுக்கு கீயோட வீட்டுக்கு வந்துடும். ஸோ உங்களுக்கு கன்வீனியன்ட் டைம்ல நீங்க எப்போ வேணாலும் வீட்டில் டெஸ்ட் எழுதிக்க முடியும். இந்த டெஸ்ட் எழுதிட்டுக்கு அப்புறம் ஆன்சர் கீ நீங்க செக் பண்ணிட்டு மார்க்கை செக் பண்ணிட்டு எங்க தப்பு பண்ணீங்கன்றதை எக்ஸ்பிளனேஷனை பார்த்துக்க முடியும். ஸோ இந்த மெத்தட் நாம இதுல வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த டெஸ்ட் நாங்க எப்படி கவர் பண்றோம்னா டாபிக் வைஸ் கவர் பண்றோம். ஒவ்வொரு யூனிட்லயுமே டாபிக் வைஸ் இருக்கும். அந்த யூனிட்டை ரெண்டா பிரிச்சு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் டெஸ்ட் கொடுப்போம். அந்த யூனிட்டுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுப்போம். அதே போல ரிவிஷன் டெஸ்ட், ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் த்ரீ யூனிட் சேர்ந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அடுத்த அஞ்சு யூனிட் சேர்ந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அப்புறம் full model test, previous year question paper, U G, P G, NET, செட்டுன்னு ஏகப்பட்ட டெஸ்ட் இதுல கவர் ஆகும். அது மட்டும் இல்லாம லாஸ்டா ஸ்டேட் லெவல் எக்ஸாம் மூணு எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி அதுல உங்களுக்கு மார்க் கொடுத்து அதுல உங்களுடைய ரேங்க் லிஸ்டையுமே நாங்க வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ இந்த அளவுக்கு பிஜியில வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் சம்ஸ் வந்து எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. நம்ம பயிற்சி மையத்துல இது பேட்ச் நம்பர் டூல ப்ரொவைட் பண்றோம். அப்போ நம்ம கொடுத்த டெஸ்ட் எப்படி இருக்கும் சார், ஒவ்வொரு யூனிட் வைஸா எப்படி நாங்க கொடுக்குறோம்னா, மொத்தம் டென் யூனிட்ஸை ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சரா டாபிக் வைஸா முதல்ல பிரிக்கிறோம். ஒரு யூனிட்டுக்கு இப்போ ஒரு பத்து டாபிக் இருக்கு அப்படின்னா டாபிக் டாபிக்கா நீங்க டெஸ்ட் எழுதி முடிச்சிருவீங்க. அப்ப பத்து டாபிக்குமே பத்து டெஸ்ட் தனியா எழுதிருவீங்க. அது இல்லாம ஆஃப் யூனிட் டெஸ்ட்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பத்து டாபிக் இருக்கக்கூடிய இடத்துல முதல் ஐந்து டாபிக் சேர்ந்தது ஒரு ஆஃப் யூனிட், அதுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் வைக்கிறோம். ஆறாவது டாபிக்ல இருந்து பத்தாவது டாபிக் இருக்கிறது ஒரு ஃபுல் டெஸ்ட், அதுதான் ஆஃப் யூனிட் டெஸ்ட். அப்போ ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ஆஃப் யூனிட் எழுதுனா பத்து யூனிட்டுக்கு இருபது ஆஃப் யூனிட் இருக்கும். அதுல ஒரு டெஸ்ட்டுக்கு ஐம்பது கேள்வினா ஆயிரம் கேள்வி. அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்லயுமே ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் நூத்தி பத்து மார்க்குக்கு ஆயிரத்தி நூறு கொஸ்டின்ஸ். இது இல்லாம ரிவிஷன் டெஸ்ட் முதல் யூனிட், அஞ்சாவது யூனிட், ஏழாவது யூனிட், இதுக்கு சேர்ந்து ஒரு revision test, full model revision full test இது. அதுக்கப்புறம் ரெண்டாவது யூனிட், ஒன்பதாவது யூனிட், பத்தாவது யூனிட், இது ஒரு ரிவிஷன் ஃபுல் டெஸ்ட். பத்தாவது மூணாவது யூனிட், நாலாவது யூனிட், ஆறு ஏழு, இது ஒரு ரிவிஷன் டெஸ்ட். அப்ப ரிவிஷன் டெஸ்ட் எப்படி எழுதுறோம்னா, எந்தெந்த யூனிட்லாம் இன்டர்லிங்க் கோட் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து வச்சு லிங்க் ஒரு டெஸ்ட் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம பிப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸை பேஸ் பண்ணி முதல் அஞ்சு யூனிட்டை சேர்ந்து ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்த அஞ்சு யூனிட் சேர்ந்து ஒரு ஃபுல் டெஸ்ட். அப்ப பாருங்களேன் எவ்வளவு டீட்டெயிலான டெஸ்ட், ஒரு டாபிக் எங்கேயுமே மிஸ் ஆயிடக்கூடாது, அது மாதிரி டெஸ்ட் கொடுக்குறோம். இது இல்லாம சைக்காலஜிக்கு உங்களுக்கு எட்டு யூனிட் இருக்கு, அதுக்கு எட்நூறு கொஸ்டின்ஸ். சைக்காலஜில ஃபுல் டெஸ்ட் அஞ்சு டெஸ்ட் கொடுக்குறோம், ஐநூறு கொஸ்டின்ஸ். இதுல ஒரு ஆயிரத்தி முந்நூறு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து வந்த எல்லா டெஸ்ட்டுமே அப்படியே அடுத்தடுத்து என்னென்ன டெஸ்ட் பிஜி வச்சிருந்தாங்களோ அது எல்லா டெஸ்ட்டுமே அதில் கொடுக்குறோம். நிறைய ஃபுல் டெஸ்ட் இருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல. இது இல்லாம ஜிகே ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர், எலிஜிபிலிட்டியில ஒரு ஐநூறு question and answer, overall full model டெஸ்ட்ல மூணு டெஸ்ட், டோட்டலா எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கேள்வி பதில்கள் இங்க டெஸ்ட்ல உங்களுக்கு கவர் பண்றோம். அது மேஜர்ல ஆறாயிரம் கேள்வி பதில் நம்ம இதுல கவர் பண்றோம். எந்த இடத்துலயுமே எந்த ஒரு பயிற்சி மையத்திலையும் ஆறாயிரம் கேள்வி பதில் கொடுத்து இந்த ஆறாயிரம் கேள்வி பதிலுக்கும் உங்களுக்கு ஒரு டீப் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கக்கூடிய ஒரே பயிற்சி மையம் ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர் தான். அதனாலதான் ஒவ்வொரு தரையும் இந்த பிஜியில நாம கொடுத்த எல்லா மேஜர்லையுமே டாப் ரிசல்ட் கொடுக்க முடிஞ்சுது. யூஜிடிஆர்பிலையும் டாப் ரிசல்ட் கொடுக்க முடிஞ்சுது. இதே போல இந்த டிஆர்பிலையும் கண்டிப்பா ஒரு டாப் ரிசல்ட் நம்ம கண்டக்ட் கொடுக்க போறோம். அதுக்கான ப்ராசஸ் ரன்னிங்ல இருக்கு. ரைட், இந்த டெஸ்ட்டை நீங்க எழுதுறது மட்டும் முக்கியம் இல்ல, ஒரு சின்சியரா ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கணும். நமக்கு தேவை ஹண்ட்ரட் பர்சன்டேஜஸ் ஜாப்.
அப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் வேணும்னா நீங்க என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கறதான இங்க முக்கியம். அப்ப நீங்க என்ன மாதிரி சார் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா, நீங்க டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு சீரியஸ்னஸோட படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி நீங்க இந்த எக்ஸாமை ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் வின் பண்ண முடியும். நீங்க நிறைய கமிட்மெண்ட்ஸ் வச்சிருக்கீங்க, நிறைய பிஸி ஷெடியூல் இருக்கீங்க, இல்ல அப்பப்பதான் படிப்பீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்காம வின் பண்ண முடியாது. அப்போ லாஸ்ட் எக்ஸாம் எப்ப நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ரைட். இப்போ எப்ப நடக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு. இதுக்குள்ள கேப் என்ன வருஷம் இருக்குன்னு பாருங்க. ஸோ அப்போ இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணோம், ஒரு மார்க், ஒரு அரை மார்க், கால் மார்க்ல போனா கூட முடிஞ்சிச்சு லைஃப். அப்போ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் இஷ்யூக்குள்ள போகக்கூடாதுன்னா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி நீங்க படிக்கணும். டெய்லியும் என்ன படிக்கிறீங்கன்றத ரிப்போர்ட் அப்லோட் பண்ணணும். ஒவ்வொரு டெஸ்ட்டும் எழுதிட்டு அந்த மார்க் சப்மிஷன் நம்ம டெலகிராம்ல அப்டேட் பண்ணணும். டெய்லியும் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும். எவ்வளோ நேரம் படிக்க முடியுமோ படிக்கணும். நைட் லெவன் வரைக்கும் கம்பல்சரி படிங்க. ஒவ்வொரு நாளைக்கு மினிமம் அஞ்சு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரம் நீங்க படிக்கக்கூடிய மாணவராக இருந்தா நிச்சயம் இந்த வருஷம் வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் நீங்க சக்சஸ் பண்ண முடியும். வெற்றியாளர்கள் யாருமே காரணம் சொல்வதில்லை, காரணம் சொல்லுவர்கள் யாரும் வெற்றி பெறுவதில்லை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப், டீச்சர் ஜாப் வேணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நம்மளுடைய ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் நான் ஒன்று கொடுக்குறேன், இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிராம் சேனல்ல உங்களுக்கு நாங்க என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா, டிஆர்பி தேர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து விவரங்களும் இந்த டெலிகிராம் லிங்க்ல வந்துடும். ஓகே, ஸோ இது இல்லாம நிறைய மாடல் டெஸ்ட்லாம் நாங்கள் டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அதுவும் நீங்க ஃப்ரீயாவே யூஸ் பண்ணிக்க முடியும். இது இல்லாம நாம இப்போ எழுதுறோம் இல்லைங்களா டெஸ்ட், இந்த எட்டாயிரத்தி எழுநூறு கொஸ்டின் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கான டெஸ்ட் ஷெடியூல்டுன்னு ஒன்று இருக்கும். ஓகே, அந்த ஷெடியூல்டுக்குரிய டைம் டேபிள் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கான சாம்பிள் டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட்டுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல பிஜி மேக்ஸ் சாம்பிள் டெஸ்ட் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா போதும். நான் உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் ஃபைலா உங்களுக்கு திரும்ப வாட்ஸ்அப்ல ரிப்ளை பண்றேன். அதை பார்த்தீங்கன்னாவே test scheduled, sample question and answers நீங்க பார்க்க முடியும். ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். சார் இதே ஃபீஸ் லாஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், எயிட் தௌசண்ட் சார்ஜ் பண்ணியிருந்தோம். இப்போ அதுல த்ரீ தௌசண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறோம். இதுக்கான ஜிபே நம்பர் பே பண்ணிட்டு பேமெண்ட் டீட்டெயில்ஸும் ஸ்கிரீன்ஷாட்டும் வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக ஒரு மொபைல் ஆப் கொடுத்துருவோம். அதுல நீங்க test explanation plus psychology, G K, Tamil எலிஜிபிலிட்டிக்கான question and answer பார்த்துக்கலாம். நீங்க அட்மிஷன் பண்ண டே ஒன் அன்னைக்கே என்ன பண்ணுவோம், உங்களுக்கான major question paper with answer key அது போஸ்டர்ல வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். என்னன்னைக்கு என்னென்ன டெஸ்ட் எழுத போறீங்கன்ற ஒரு டைம் டேபிளுக்கு என்ன பண்ணணுங்கிறத அட்மிஷன் பண்ணும்போது நாங்கள் சொல்லிடுவோம். அடுத்தது இந்த பிஜிடிஆர்பிக்கு ஒரு ஆன்லைன் கிளாஸ் நம்ம பயிற்சி மையத்தில் நடக்குது, வீட்டில இருந்து படிக்கிற மாதிரி. ஆஃப்லைன் கிளாஸ் அகாடமி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இது மாதிரி எல்லா டைப்பும் நம்ம அகாடமியில கிடைக்கும். ஓகே, இந்த பிஜியில் நீங்க சக்சஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக ஃபியூச்சர் விஷன்ல ஜாயின் பண்ணி உங்களுடைய டெஸ்ட்டை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கான எல்லா சப்போர்ட்டும் பயிற்சி மையம் செய்யும். கண்டிப்பாக இந்த வரக்கூடிய தேர்வுல உங்களுக்கு நிச்சயம் ஒரு ஐ ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அதுக்கு நம்ம எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுக்குறோம். இந்த வீடியோ முடிச்ச உடனே அடுத்த நாளே நியூ டெஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். உடனடியாக இந்த டெஸ்ட்ல ஜாயின் பண்ணி இந்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாம்ல சக்சஸ் பண்ணுங்க. Wish you all the best. வேற எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்க. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.